வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு கூட்டு குடும்பம். இது ஒரு சிறு கதை. கதைக்கு போகலாமா? ஞாயிற்றுக்கிழமை இப்படி அதிரி புதிரியாய் விடியும் என்று அன்பழகனும் அன்னபூர்ணியும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. அதுவும் வீட்டில் அண்ணனும் அண்ணியும் வந்து தங்கியிருக்கையில். 6 மாதமாய் எவ்வளவு பதவிசா குடும்பம் நடத்தினாள். மாமா மாமி என்ற பேச்சிற்கு மறு வார்த்தை இல்லை, மரியாதையில் குறைவில்லை. அப்படிப்பட்டவள் இன்று ஏன் இப்படி பேசினாள்? வீட்டிற்கு வந்தவளை மருமகளாக நினைக்காமல் மகளாகத்தானே நடத்தினோம். பெண் பிடித்து போனதால் வரதட்சணை சீர்சனத்தி எதுவும் எதிர்பார்க்காமல் மகனுக்கு திருமணம் முடித்தோமே என்று மனதிற்குள் புலம்பினர். சில மணி நேரங்களுக்கு முன் நடந்த நிகழ்வை மனத்திரையில் கொண்டு வந்தனர் இருவரும். காலை 5 மணி. வழக்கம் போல் அன்பழகனும் அன்னபூர்ணியும் நடைப்பயிற்சிக்காக புறப்படும் நேரம். சட்டையை மாட்டியபடி அன்னம் என்று தங்கள் படுக்கை அறையை நோக்கி குரல் கொடுத்தார் அன்பழகன். இதோ வந்துட்டேங்க என்றபடியே வெளியே வந்தாள் அன்னபூர்ணி. 65 வயது, 5.25 அடி உயரம், கொஞ்சம் தடிமனான உடம்பு, மஞ்சள் பூசிய முகம், நெற்றி நடுவில் வட்டமாக பொட்டு என அன்னபூர்ணி எப்போதுமே மகாலட்சுமி தான். போகலாமா என்று கேட்டு இருவரும் ஒரு அடிதான் எடுத்து வைத்திருப்பர். அடுப்படியில் இருந்த மாலினி வேகமாக வெளியே வந்து, அத்தை மாமா ஒரு நிமிஷம் நில்லுங்க என்றாள். என்னம்மா? உங்க 2 பேர்கிட்டையும் கொஞ்சம் பேசணும் என்றாள். அவள் குரலில் இறுக்கம். நடைப்பயிற்சி போயிட்டு வந்த பின் பேசலாமே என்றார் அன்பழகன். இல்லை, இப்பவே பேசணும். ரொம்ப முக்கியமான விஷயமா? ஆமாம். குரல் கராராக வந்தது. காலையில் என்ன பிரச்சனை? இரவு கணவன் மனைவிக்குள் ஏதாவது தகராறா? வெளியில் போறவர்களை நிறுத்தி வைத்து பேசுவதென்றால் ஏதோ வில்லங்கம் இருக்கணும் என்ற எண்ணம் மனதில் ஓட, சொல்லுமா என்று அமர்ந்தனர். எதிரில் அமர்ந்த மாலினி, அத்தை என் வேலை என்ன என்று கேட்டாள். இது என்னம்மா புதுசா கேட்கிற? பள்ளிக்கூடத்து ஆசிரியை. என் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறார்? அட என்னாச்சு உனக்கு என்றாள் அன்னபூரணி. பதில் சொல்லுங்க என்று இறுக்கமாக கேட்கவும், வங்கி மேலாளராக இருக்கான் என்றாள் அன்னபூரணி. நாங்கள் காலையில் வேலைக்கு எத்தனை மணிக்கு கிளம்புறோம், எத்தனை மணிக்கு திரும்புகிறோம்? காலையில் 2 பேரும் 8 மணிக்கு புறப்படுறீங்க. மாலையில் நீ 5 மணிக்கும் அவன் இரவு 8 மணிக்கும் வரான். காலையில் வீட்டில் என் வேலை என்ன? காலை 4 மணிக்கு எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு முடிச்சதும் எல்லாருக்கும் காப்பி, அடுத்து சமையல் கிளம்புறதுன்னு வேலை சரியாக இருக்கும். உங்களோட வேலை என்ன? காலையில் மாமாவோட நடைப்பயிற்சிக்கு போயிட்டு வந்து உனக்கு சமையலுக்கு காய்கறி நறுக்கி கொடுப்பேன். மாமா உங்கள் வேலை என்ன?
நடைப்பயிற்சி முடிச்சு வந்ததும் பத்திரிக்கை படிப்பேன், மின்சார தொலைபேசி தண்ணீர் கட்டணங்கள் கட்டுவேன், மார்க்கெட்டில் காய்கறி வாங்கி வருவது, கடைக்கு போவது என் வேலை என்று கூறியதும், உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த வேலை பத்தாது. மாலினியின் குரல் சிறிது பிசிறில்லாமல் கராராக வந்தது. என்னம்மா சொல்ற என்றார் அன்பழகன். நீங்க ரெண்டு பேரும் செய்கிற வேலை பத்தாது அத்தை. இனி நீங்க சலவை எந்திரத்தில் துணிகளை துவைச்சு காய வச்சு எடுத்து மடிச்சு வைக்கணும் என்றாள். இதெல்லாம் நீதானே செய்தே மாலினி என்றாள் அன்னபூரணி. இப்போ முடியல, எனக்கு பள்ளிக்கூடத்தில் வேலை அதிகமாக இருக்கு, சாயந்தரம் இந்த வேலைகளை செய்ய முடியல. உனக்கு கஷ்டம்னா இனி நான் செய்கிறேன் தலையாட்டினாள் அன்னபூரணி. மாமா, நீங்க அத்தை மடிச்சு வைக்கும் துணிகளை எடுத்து போய் சலவை கடையில் கொடுத்து தேய்ச்சி வாங்கிட்டு வரணும். இந்த வேலையை அருண் தானம்மா செஞ்சான். அலுவலகம் போகும்போது எடுத்து போய் கொடுத்து திரும்பும்போது வாங்கி வருவான். அது அவருக்கு கஷ்டமாக இருக்குது. காலையில் சலவை கடை சமயத்தில் திறந்திருக்கு, திறக்காமல் இருக்கு. திறக்காத நேரத்தில் அலுவலகத்திற்கு சுமந்து போய் திரும்ப வரும்போது கொடுத்து அடுத்த நாள் வாங்கி வர வேண்டியிருக்கு. சரிம்மா, இனி அந்த வேலையை நானே செய்கிறேன். அதோட அத்தை, இனி இட்லி தோசைக்கு மாவரைக்கிற வேலையும் நீங்கள் தான் செய்யணும் என்றாள். மனைவிக்கு கொடுக்கப்பட்ட கூடுதல் பாரத்தை பொறுக்காமல், எதுக்குமா திடீர்னு இந்த தடாலடி என்றார் அன்பழகன். இதில் என்னமாமா தடாலடி இருக்கு? நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போய் உழைச்சி களைச்சி வரோம். இதெல்லாம் நீங்களா உணர்ந்து வேலையை பகிர்ந்துக்குவீங்கன்னு எதிர்பார்த்தோம். எத்தனை நாளைக்கு தான் நாங்களே இந்த சுமைகளை சுமக்கிறது? எங்களால் முடிஞ்ச வேலைகளை செஞ்சுட்டு தானே இருக்கோம் என்றார் அன்பழகன். பத்தாது, இன்னும் எங்ககிட்டேருந்து பிடுங்கி செய்யணும். நான் சமைக்கணுமா மாலினி என்றாள் அன்னபூரணி. ஏ, சமைச்சு எங்களை அனுப்பலாமே. காலையில் எல்லா வேலையும் செய்து அறக்க பறக்க ஓடாம ஆஸ்வாசமாய் கிளம்ப உதவியாயிருக்குமே என்றாள். அன்னபூர்ணிக்கு இது சரியாக தோன்ற, சரி மாலினி, இனி நானே தினமும் சமைக்கிறேன், விடுமுறை நாள்னா நீ சமைக்கலாம் என்றாள். மனைவி முழு நேர சமையல்காரி ஆகி விடுவாளோ என்கிற பயம் வந்தது அன்பழகனுக்கு. இது சரி வராது மாலினி, அவளுக்கு உடல் ஒத்துழைக்காது, வயசாயிடுச்சு என்றார். இது மாலினிக்குள் சூட்டை கிளப்பியது. அதென்ன அத்தை செய்கிறேன்னு சொல்றாங்க, நீங்க மறுக்கிறீங்க என்று சீறினாள். இதை பார் மாலினி, இன்னைக்கு நீயும் உன் புருஷனும் செய்கிற இந்த மொத்த வேலைகளையும் விட கூடுதலாக ஒரு காலத்தில் நாங்கள் செய்தோம். எங்கள் அம்மா அப்பா விவசாயிகள். காலையில் எழுந்ததும் தோட்டம் துறவுன்னு கிளம்பிடுவார் எங்கள் அப்பா. ஆடு மாடு கோழின்னு பராமரிக்க கிளம்பிடுவாங்க எங்கள் அம்மா. நான் அலுவலகத்துக்கும் இவ பள்ளிக்கூடத்துக்கும் போகணும். கை வேலையை பிடுங்கி செய்ய இவளுக்கு ஆள் கிடையாது. ரெண்டு பிள்ளைங்க, யார் உதவி ஒத்தாசை இல்லாமல் எங்கள் 4 பேருக்கும் சமைச்சு எடுத்துட்டு என் அம்மா அப்பாவுக்கும் சமைச்சு வச்சுட்டு எல்லாரும் ஒரு ஸ்கூட்டரில் கிளம்பணும். மாலை வந்து பார்த்தால் வீடு போட்டது போட்டபடி கிடக்கும்.
காப்பி போடுறதுலேருந்து எல்லா வேலையும் முடிச்சு உன் அத்தை படுக்க வரும்போது தினமும் மணி 11 தாண்டும். அன்னைக்கு அப்படி உழைச்சவளை இன்னைக்கும் உழைக்க சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அன்னைக்கு இவ உழைச்ச உழைப்புல பாதி கூட நீ செய்யல, புரிஞ்சுக்கோ. படபடவென்று புரிந்தார் அன்பழகன். அசரவில்லை மாலினி. அன்னைக்கு உழைச்சா இன்னைக்கு காலை நீட்டி சாப்பிடணும்னு சட்டமா? அதெல்லாம் முடியாது. மாலினி எப்போதும் இப்படி பதிலுக்கு பதில் பேசியதில்லை. இப்போது ஏன் இப்படி நடக்கிறாள் என்பது அன்பழகனுக்கு விளங்கிவிட்டது. இந்த பார் மாலினி, உனக்கு தனி கொடுத்தனம் போக விருப்பம்னா தாராளமா மகராசியா சந்தோஷமா போகலாம். இப்படி எங்கிட்ட சண்டை போட்டு போகணும்னு அவசியம் இல்லை என்றார். உடனே கோபத்துடன், இப்போ நான் உங்ககிட்ட தனி கொடுத்தனம் போறேன்னு சொன்னேனா? நான் என்ன கேட்டேன், நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கோ என் புருஷனுக்கோ இந்த நிமிஷம் வர அந்த ஆசை கிடையாது. நாங்க தனி கொடுத்தனமும் போக மாட்டோம் என்று உரக்க கத்தினாள். அப்ப நாங்க கிளம்புறோம் என்றார் கோபத்துடன் அன்பழகன். ஏ, நீங்க கிளம்பி எங்க ரெண்டு பேருக்குள்ள பிளவை ஏற்படுத்தவா? அதெல்லாம் கூடாது. நீங்க இங்கே தான் இருக்கணும். சொல்ற வேலையை செய்யுங்க. விரைப்பாய் சொல்லி விசுக்கென்று எழுந்து அடுப்படிக்கு சென்றாள் மாலினி. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து மலைத்தனர். பின் மெல்ல எழுந்து வெளியில் நடந்தனர். எங்க என்னைக்கும் இல்லாத திருநாளாய் இன்னைக்கு எதுக்கு மாலினி இப்படி ஒரு ஆட்டம் போடுறா என்று கேட்டு கணவன் மௌனத்தை கலைத்தாள் அன்னபூரணி. அதான் சொன்னேனே, அவளுக்கு தனி கொடுத்தனம் போக ஆசை. அதான் இல்லைன்னு சொல்லிட்டாளே. அப்படி சொல்லி நம்ம ஏமாத்துறா, நல்லவள் போல நடிக்கிறா. அப்படியா சொல்றீங்க? அப்படித்தான் என்றார் அழுத்தமாக. இவ்வளவு நடக்குது, மாடியில் இருக்கிற நம்ம பையன் எட்டி பார்த்தானா பாருங்க. மனதில் இருந்த ஆதங்கத்தை கொட்டினாள். இதுக்கு என்னதாங்க தீர்வு? யோசனையாய் அவரை பார்த்தாள். அதான் எனக்கும் தெரியல என்றார். என்னவோ போங்க, உங்க அண்ணனும் அண்ணியும் அவங்க பையனோட சண்டை போட்டு கோச்சுக்கிட்டு வந்து நம்ம வீட்டில் தங்கி இருக்கிற இந்த நேரத்தில் இவ இப்படி சண்டை போட்டது தான் கஷ்டமா இருக்கு. அவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க என்று வருத்தப்பட்டாள். அதுதான் எனக்கும் வருத்தம். அவங்க இல்லாத சமயத்தில் இதையெல்லாம் நம்ம கிட்ட சொல்லியிருக்கலாம். இனி அவங்க முகத்தில் எப்படி முழிப்பேன்? தம்பி தாங்குவான்னு நம்பி வந்தவங்க இப்போ இங்கே எப்படி தங்குறதுன்னு நினைப்பாங்களே என்றவருக்கு குரல் உடைந்தது. அப்போது அன்பழகனின் மொபைல் போன் ஒலித்தது. அவர் அண்ணன் தான் அழைத்தார். ஹலோ, சொல்லுண்ணா. நானும் உங்க அண்ணியும் எங்க வீட்டுக்கு கிளம்பி போறோம்ப்பா.
ஏன் இந்த திடீர் முடிவு? நாங்க இருக்கும்போதே உன் மருமக உங்க ரெண்டு பேரையும் இப்படி விரட்டுறா. இந்த நிலைமை நாளைக்கு எங்களுக்கும் வராதுன்னு என்ன நிச்சயம்? அதுக்காக இப்படி அறக்க பறக்க கிளம்பணுமா? உங்ககிட்ட சொல்லிட்டு கிளம்பலான்னு தான் நினைச்சோம். ஆனால் நீங்கள் எங்களை விட மாட்டீங்க. அதான் நீங்கள் வீடு திரும்புறதுக்குள்ளே போயிடலான்னு கிளம்பிட்டோம். வருத்தப்படாதப்பா என்று சொல்லி இணைப்பை துண்டித்தார். அன்பழகன் மனம் கனத்தது. என்னங்க விஷயம் என்று கேட்டாள் அன்னபூரணி. விஷயத்தை சொன்னார். கஷ்டம்னு வந்தவங்களை கூட நிம்மதியாய் தங்க விடாமல் செய்துட்டாளே பாவி என மனசு கொதித்தது. விடக்கூடாது, அவளது அகம்பாவம் அதிகாரத்தை முளையிலேயே கிள்ளி எறியணும் என்றார் அன்பழகன். இருவரும் வீட்டிற்குள் நுழைந்ததும் வேகமாய் வந்து அவர்கள் கால்களில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து எங்களை மன்னிச்சிருங்க என்றனர் மகன் அருணும் மாலினியும். தம்பதிகள் இதை எதிர்பார்க்கவில்லை. தப்பெல்லாம் செய்துட்டு இப்படி அடாவடியா மன்னிப்பு கேட்டா எப்படி என்றார் அன்பழகன். நீங்க மன்னிச்சேன்னு சொன்னாதான் உங்க காலை விடுவோம் என்றனர். மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க, பிள்ளைங்க ரொம்ப நேரமா காலில் விழுந்து கிடக்காங்க. பெற்றவள் மனம் இளகியது. எதுக்கு மன்னிப்புன்னு கேள், மனைவியை பார்த்தார். நாங்க நடத்தின அடாவடி நாடகத்துக்கு என்றான் அருண். புரியல. என்னதான் வீட்டில் சண்டை சச்சரவு கஷ்டம் நஷ்டம் இருந்தாலும் பெரியப்பாவும் பெரியம்மாவும் வீட்டை விட்டு வந்திருக்க கூடாது. கோபம் தாபம் இருந்தா ஒரு 2 நாள் இடம் மாறி இருந்துட்டு உடனே வீட்டுக்கு போயிடணும். அப்பதான் மகன் மருமகள் பேரன் பேத்தின்னு உறவு ஆரோக்கியமா இருக்கும். இது புரியாமல் நமக்கு தாங்க ஆள் இருக்கு, தங்க முதியோர் இல்லம் இருக்குன்னு கிளம்பினா எல்லாம் குட்டிச்சுவராகும். பாசம் நேசம் இல்லாமல் எல்லாரும் தனி தீவா மாறி போயிடுவாங்க. ஏற்கனவே உலகம் அப்படித்தான் ஆயிட்டு இருக்கு. நம்ம குடும்பமும் அப்படி ஆகக்கூடாதுன்னு தான் நாங்கள் 2 பேரும் திட்டம் போட்டு உங்கள் 2 பேர்கிட்டையும் சண்டை போட வச்சேன். மாலினி அதை திறமையா செய்தா என்றான் அருண். நாங்கள் எதிர்பார்த்தபடி பெரிய மாமா மாமி கிளம்பிட்டாங்க. தம்பி மருமகளிடம் பேச்சு வாங்குறத விட நம்ம மகன் மருமகளிடம் பேச்சு வாங்குறது நல்லதுங்கன்னு பெரியத்தை மாமா கிட்ட சொன்னாங்க. நீங்க வந்த பின் சொல்லிட்டு போங்கன்னு சொன்னதுக்கு அது சரி வராது, ஃபோன் செய்து சொல்லிக்கிறோன்னு சொன்னாங்க. போகும்போது தயவு செய்து உங்க மாமனார் மாமியாரை சண்டை போட்டு துரத்திடாதீங்கன்னு எங்களுக்கு அறிவுரை வேற. இது தப்புன்னாலும் இனிமே நாங்கள் தப்பு செய்தாலும் நீங்கள் எங்களை விட்டு எங்கும் போகக்கூடாது. சாகிற வரை கூட்டு குடும்பமாய் சந்தோஷமாய் இருக்கணும். இதுதான் எங்கள் ஆசை. எல்லாத்தையும் மறந்து எங்களை மன்னியுங்கள் மாமா என்று மாலினி சொல்ல, எப்பேற்பட்ட பிள்ளைகள்! அன்பழகனும் அன்னபூர்ணிக்கும் மனசு குளிர்ந்தது. அவர்களை அணைத்து மன்னிச்சிட்டோம் என்றனர் கோரசாக. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. இந்த கதையை எழுதியவர் காரை ஆடலரசன் என்பவர். ரொம்ப அருமையாக இருந்தது இல்லையா இந்த கதை. இந்த கதையில் வர மாதிரி தான் நமக்கு வீட்டுக்குள்ளே வர பிரச்சனையை நம்மளே பேசி தீர்த்துக்கணுமே ஒழிய, இங்கே கோச்சுண்டு பிள்ளைகிட்ட கோச்சுண்டு பொண்ணு வீட்டுக்கோ, பொண்ணுகிட்ட கோச்சுண்டு பிள்ளைகிட்டயோ இந்த மாதிரி போனால் அங்கேயும் மரியாதை இருக்காது, இங்கேயும் மரியாதை இருக்காது. அதுதான் எப்போவுமே நமக்குள்ளேயே தான் பேசி தீர்த்துக்கணும். மனசு சரியில்லைன்னா ஏதோ கோவிலுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து வரலாம், அப்படி தான் பண்ணலாமே ஒழிய போய் அண்ணன் தம்பி வீட்டிலெல்லாம் தங்கினா மரியாதை இருக்காது.